திட்டமிட தவறுகிற போது தவறு செய்ய திட்டமிடுகிறோம். இதாண்டா உலகத்திலே சிறந்த தத்துவம்னா. செய்யத்தக்க அல்ல செயக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும். எண்ணி துணிக கர்மம் துணிந்தவன் எண்ணுவோம் என்பது இழுக்குன்ட்டான். சரி என்று பட்ட பிறகு அதை செய்யாமல் இருப்பது கோழைத்தனம். அதுதான் தோல்விக்கு பெரிய காரணம் என்று. முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நிலம் நடுக்குற்று நல்ல இயல்பு இழந்து பாலை எனும் படிமம் கொள்ளும் அறிவியல். தோல்விக்கு ரெண்டே காரணம்ங்கிறான். யாரு? கிருஷ்ண பரமாத்மா. ரெண்டே காரணம் தாங்கிறார். என்ன? ஒன்று யோசிக்காம செய்யறது, இன்னொன்னு யோசிச்ச பிறகு செய்யாம இருக்கிறது. இது ரெண்டு தான் காரணங்கிறப்பல. செய்யத்தக்க அல்ல செயக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடுங்கிறான். எதுலடா நம்ம குறைஞ்சிட்டோம்? எதுல குறைஞ்சோம்? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை ஆண்ட தென்னவன் வாழி. ஓ, இவ்வளவு தூரம் ஆண்டிருக்கான். சிலப்பதிகாரம் பாடினா தெரியுது. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு தொல்காப்பியம் படிச்சா தெரியும். தமிழன் பெருமை கொண்டான். வரலாற்றை படைக்கிறவனுக்கு வரலாற்றை எழுத நேரம் இருக்காதுன்னு போயிட்டான்.